நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், ஆர்சி புத்தகம், பேன் கார்டு, ஓட்டுநர் தொலைஞ்சு போயிடுச்சா? ஆர்சி புக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்துக்கலாம். எந்த விதமான ஓடிபி, எந்த ஃபோன் நம்பருக்கும் தேவை கிடையாது, ஓடிபி தேவை கிடையாது. நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto, எந்த வண்டியாலும் சரி, ஓகேங்களா. எஃப்சி முடிஞ்சிருந்தாலும் சரி, ஃபைனான்ஸ் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். 100% ஒரே ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. என்னுடைய WhatsApp number 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆர்சி புத்தகத்தை வந்து எடுத்துக்கலாங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் இன்ஜின் நம்பர் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்துடும். நீங்கள் எதுவுமே வந்து கவலைப்பட தேவையில்லை. அதே போல் உங்கள் டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தொலைச்சா டிஜிட்டல், இப்போ என்ன டிஜிட்டலாக இருக்கும், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.